அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஒரு அருமையான அம்மன் கோவிலின் வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் கோவில் அப்படின்னே இதை நாம சொல்லலாம். சரி, எந்த அம்மன் கோவில் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பங்குனி சுவாதி திருவிழா மார்ச் டு ஏப்ரல், ஆகஸ்ட் செப்டம்பர்ல விநாயகர் சதுர்த்தி, ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல ஆடிப்பெருக்கு, செப்டம்பர் அக்டோபர்ல நவராத்திரி, டிசம்பர் ஜனவரியில மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல மார்கழி பூஜைகள், பூர்ணிமா பூஜைகள் கோவில்ல கொண்டாடப்படும் திருவிழாக்கள்னு சொல்லலாம். இந்த கோயிலுடைய சிறப்பை பத்தி சொல்லிடுறேன். ஸ்ரீ ஐயனார் அம்பிகைக்கு நேர் எதிரே அமர்ந்த நிலையில் வலது காலை தொங்கவிட்டு வலது கையில் தண்டத்தை ஏந்தி நிற்கிறார் காளியம்மன். ஆம், vettudaiyar kaliamman. காளி தாயும் அமர்ந்த நிலையில் வலது காலை மடித்து இடது கையை வாளுடன் கைகளில் கேடயம், வில் மற்றும் அம்பு என அமர்ந்த நிலையில் இருக்கிறார். எந்த தீய சக்தியும் அது எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் அவளால் அழிக்கப்படும் என்று எச்சரிப்பது போல் அவரது தோற்றம் மிகவும் பயமுறுத்துகிறது. காளிக்கு முன்னால் ஸ்ரீ ஆஞ்சநேயர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சோலைமலை விஷ்ணு, கருப்பசாமி, வீரப்பசாமி, முனியப்பசாமி, பேச்சி அம்மன், சூலட்டுக்களி மற்றும் பைரவர் ஆகியோர் இருக்கிறாங்க. சூலட்டுக்களி அனைத்து பக்தர்களின் கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் காட்சியளிக்கிறார். இந்த கோயில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். ஸ்ரீ வெட்டுடையார் காளி கோவில் அரியாங்குறிச்சியில் அமைந்திருக்கக்கூடிய கொல்லங்குடி ஸ்ரீ vettudaiyar kaliamman கோவில். ஆம், சிவகங்கை மாவட்டம்தான் இதனுடைய பூர்வீகம். ஸ்ரீ ஐயனார் அம்பிகைக்கு நேர் எதிரே அமர்ந்த நிலையில் வலது காலை தொங்கவிட்டு வலது கையில் வறுமை, நோய் மற்றும் மனவேதனையிலிருந்து விடுபடுவதற்காக அன்னையின் பாதத்தில் வைக்கப்படும் எந்த ஒரு பிரார்த்தனையும் அன்னை தவறாமல் நிறைவேற்றுகிறார் என்பது பக்தர்களின் அனுபவமாகும். தங்களுக்கு தவறு செய்தவர்களை தண்டிக்கவும், தீய விளைவுகளால் பிரிந்தவர்களை மீண்டும் ஒன்று சேர்க்கவும் அவர்கள் காளி அன்னையிடம் செல்கிறார்கள். பக்தர்கள் அன்னைக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுகிறார்கள். கோயிலில் ஒரு குளம் உள்ளது. நல்லெண்ணத்துடன் இந்த குளத்தை சுற்றி வருபவர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளிலிருந்து சிறந்த நிவாரணம் பெறுவார். காளி மற்றும் ஐயனாரை வழிபட்ட பிறகு பக்தர்கள் சோனை கருப்பண்ணசாமி சன்னதிக்கு வருகிறார்கள். கொல்லங்குடி கிராமத்தில் உள்ள வெள்ளாள சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த கோயிலின் அர்ச்சகர்களாக தினசரி பூஜைகளை செய்கிறார்கள். முன்பு இந்த கிராமத்தில் மட்டும் ஒரு ஐயனார் கோயில் இருந்தது.
இந்த கோயிலை கட்டியவர் யார் என்பதற்கான எந்த தடயமும் இல்லை. ஒரு குடும்பத்தின் இரண்டு மகன்கள் கரிவேலர் மற்றும் கருப்புவேலர் மாறி மாறி பூஜைகளை நடத்தி வந்தனர். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடு காரணமாக மூத்த சகோதரர் கரிவேலர் மாந்திரீக வித்தைகளை கற்றுக்கொண்டு திரும்பி வந்தார். கரிவேலர் தனது மாந்திரிக வித்தையை செய்ய சில தெய்வங்களை பயன்படுத்தினார். ஐயனாருக்கு பூஜை செய்யும் போது அவர் சன்னதிக்கு முன் மணலை பரப்பி சில கடிதங்களை எழுதுகிறார். எழுத்துக்கள் காளிக்கு சொந்தமானது என்பதை கண்டுபிடித்து அவளை பிரதிஷ்டை செய்தார். அவள் தற்போதைய வெட்டுடையார் காளி. ஐயனார் ஈச்சங்காடிலிருந்து கொண்டு வரப்பட்டார். அவருக்கு வெட்டுடைய ஐயனார் என்று பெயர். அதிசயத்தின் அடிப்படையில் ஸ்ரீ ஐயனார் அம்பிகையின் எதிரே வலது காலை தொங்கவிட்டு வலது கையில் தண்டத்தை ஏந்தி அமர்ந்த நிலையில் இருக்கிறார். காளி தாயும் வலது காலை மடித்து இடது கையை வாளுடன் கைகளில் கேடயம், வில் மற்றும் அம்பு என அமர்ந்த நிலையில் இருக்கிறார். எந்த தீய சக்தியும் எவ்வளவு வலிமையா இருந்தாலும் அவளால் அழிக்கப்படும் என்று எச்சரிப்பது போல் அவரது தோற்றம் பார்ப்பவர்களை பயமுறுத்தும்.
அது மட்டுமல்ல, இங்கே உள்ள ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா சொந்தங்களே? யாரேனும் தவறு செய்து விட்டால் அவர்களை தண்டிக்க நாணயம் தவறியோருக்கு நாணயம் வெட்டி போடு என்று சொல்லும் வழக்கமும், அநியாயம் செய்யும் குற்றவாளிகளை அம்பிக்கை தண்டிப்பாள் என்ற நம்பிக்கையும் இங்கு உள்ளது. நம்பிக்கை துரோகம் பாதிப்பிற்குள்ளானோர் தங்களுக்கு நீதி கிடைக்க இங்கு அம்பாள் சன்னதியில் காசு வெட்டி வழிபடும் வழக்கம் அரசு அனுமதியுடன் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அம்மனுக்கு எப்படி வெட்டுடையார் காளி என்ற பெயர் வந்தது தெரியுமா? முற்காலத்துல இந்த ஊரில் வசித்த ஒரு பக்தருடைய கனவில் தோன்றிய ஐயனார் தனது சிலை வடிவம் ஈச்ச மரக்காடான இங்கு இருப்பதாக உணர்த்துகிறார். அதன்படி பக்தர் இங்கு வந்து குறிப்பிட்ட இடத்தில் தோண்டினாரா. கோடரி வெட்டுப்பட்டு சிலை கிடைக்க பெற்றது. இதன் காரணமாக இவருக்கு வெட்டுடையார் ஐயனார் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இவரை கருப்பு வேளார், காரி வேளார் என்ற பக்தர்கள் பூஜித்து வந்தார்கள். ஒரு சமயம் நள்ளிரவில் ஐயனார் சன்னதிக்கு அருகில் ஒரு ஈச்ச மரத்தடியில் பேரொளி மின்னியதை காண்கிறார்கள். மறுநாள் காலையில் அங்கு அம்பிகையின் யந்திரம் இருந்ததாம். அவ்விடத்தில் அம்பிகைக்கு சிலை வடித்து பிரதிஷ்டை செய்தார்கள். சுவாமியின் பெயரால் அவளுக்கு வெட்டுடையார் காளி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. காலப்போக்கில் இவள் பிரசித்தி பெறவே இவளது பெயரிலேயே ஸ்தலம் அழைக்கப்பட்டது. அதோடு கூடவே இன்னொரு சுவாரஸ்யமான கதையும் உண்டு. வீரமங்கைன்னு இந்த வெட்டுடையார் அம்மனை சொல்றாங்க. ஏன் தெரியுமா? வீரமங்கையான வேலு நாச்சியாரை பிரிட்டிஷ் படை துரத்தி கொண்டு வந்தது. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருகே இருக்கக்கூடிய அரியாக்குறிச்சியில் இருக்கும் காட்டு பகுதிக்குள் தன்னுடைய படைகளோடு தப்பித்து சென்று விடுகிறார் வேலு நாச்சியார். அந்த இடத்தில் பனிரெண்டு வயது உடையாள் என்ற சிறுமி ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார். அந்த பக்கமாக பிரிட்டிஷ் படைகள் வந்தது. படைத்தளபதி அந்த சிறுமியை கூப்பிட்டு, நீ வேலு நாச்சியாரை பார்த்தாயா?
அவர்கள் எந்த பக்கமாக போனார்கள் என்று கேட்கிறார். அதற்கு அந்த சிறுமியோ, நான் வேலு நாச்சியாரை பார்த்தேன், ஆனால் அவர் எந்த பக்கமாக போனார் என்பதை உங்களிடம் சொல்ல முடியாது என்று கூறினார். இதை கேட்ட படை தளபதிக்கு பயங்கரமான கோபம் வருகிறது. இப்போது நீ சொல்லவில்லை என்றால் உன்னை இரண்டு கூறாக வெட்டி போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்றார். நீ என்னை இரண்டு கூறு இல்லை, எட்டு கூறாக கூட வெட்டி போட்டுக்கொள், ஆனால் எங்கள் நாட்டு ராணி எங்கே போனார்கள் என்று உன்னிடம் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட பிரிட்டிஷ் தளபதிக்கு கடும் கோபம் ஏற்படும். அந்த இடத்திலேயே சிறுமியான உடையாளை இரண்டு துண்டாக வெட்டி போட்டுவிட்டு சென்று விடுகிறார். இந்த செய்தியை கேட்டு அந்த இடத்திற்கு வந்த வேலு நாச்சியார் அந்த பெண் வெட்டுப்பட்டு கிடந்த இடத்தில் ஒரு காளியம்மன் கோயிலை நிறுவுகிறார். அங்கே வெட்டுடையார் காளியம்மனாக உடையாள் இன்றளவும் வணங்கப்பட்டு வருகிறார். சிவகங்கை மாவட்டம் காளையர் கோவில் வட்டம் அரியாக்குறிச்சி கிராமம் மதுரையிலிருந்து சிவகங்கை வழியாக தொண்டி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கொல்லங்குடி கிராமத்திற்கு தெற்கே சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது இந்த காளி, அதாவது வெட்டுடையார் காளி திருக்கோயில். இந்த கோயிலில் அருளும் அம்பிகை வலது காலை மடித்து அமர்ந்து எட்டு கைகளுடன் காலுக்கு கீழே அசுரனை வதம் செய்த கோலத்தில் காட்சி தருகிறார். கற்பழிப்பு, நம்பிக்கை துரோகம், வீண் பழி, அவமரியாதையால் பாதிக்கப்பட்டோர், செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்தோர் தங்களுக்கு நீதி கிடைக்க இந்த அம்பாள் சன்னதியில் காசு வெட்டி போட்டு வழிபடுகின்றனர். மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் மாங்கல்யத்தை அம்மனின் பாதத்தில் வைத்து வாங்கிச் செல்கின்றனர். வெகு நாட்களாக பிரிந்திருக்கும் உறவுகள் ஒன்று சேரும் இடமாகவும் இக்கோயில் விளங்குகிறது. இத்தகைய தனித்துவம் வாய்ந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று தரிசித்து விட்டு வருவது சிறப்பாகும். என்ன சொந்தங்களே, கிளம்பிட்டீங்களா? அடுத்து ஒரு அருமையான ஆடி மாதத்தின் தகவலோடு உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.